சுமானக்க மக்களே, என்ன மக்களே, நேத்து நைட்டு நம்ம காமு மாமா ஒரு சபதம் எடுத்துட்டாரு போலயா. இதுக்கப்புறம் விஜே பார்க்கிட்ட பெருசா பேச மாட்டேன், விஜே பார்க்கிட்ட பெருசா க்ளோஸா இருக்க மாட்டேன், விஜே பார்க்கிட்ட பர்சனல் திங்ஸ் பேச மாட்டேன், என்ன விஷயம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விஷயத்தை நான் வெளியே போய் பாத்துக்கிறேன், இந்த வீட்டுக்குள்ள எனக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். ஏன்னா விஜே பார் கூட சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா எனக்கு தான் கெட்ட பேர் வருது, அது மட்டும் இல்லாம நான் பண்ற விஷயம் எல்லாமே தப்பா போயிருது, அதனால என்னோட கேம் வந்து ஃபுல்லாவே ஸ்பாயில் ஆகுது. ஏன்னா எனக்கான கேம் வேற, அவளுக்கான கேம் வேற, அதனால இதுக்கப்புறம் அவ கூட பெருசா க்ளோஸா இருக்க போறது இல்ல. அது மட்டும் இல்லாம அவளும் ரொம்ப தப்பா இருக்கா. இப்போ அரோரா பொறுத்த வரைக்கும் நான் ஏதோ ஒரு கேம் ஆடுறேன்னா அந்த கேம் வந்து அவ என்கரேஜ் பண்றா, யாரு கூட பேசாம வந்தா பேசுன்னு சொல்லி என்ன புஷ் பண்ணி இந்த ஆட்டத்துக்கு தள்ளி விடுறா. ஆனா விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் அப்படி பண்ண மாட்டேக்கா. அவ வந்து அவகிட்ட மட்டும் தான் பேசணும்னு நினைக்கா, மத்தபடி யாருக்கிட்டையும் பேச விட மாட்டேக்கா. மத்தபடி யாருக்கிட்ட பேச போனா கூட ஒரு மாதிரி ஏத்தி விடுறா, அவங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபுல்லாவே நெகட்டிவா தான் பேசிட்டு இருக்காளே தவிர பாசிட்டிவா பேச மாட்டேக்கா. அதனால இதுக்கப்புறம் அவகிட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு காமு மாமா நேத்து நைட்டு வியானா கிட்ட உட்காந்து பயங்கரமான ஒரு சபதத்தை எடுத்திருக்காப்ல. பட் இந்த சபதத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தண்ணியில் எழுதின கதை தான். ஏன்னா இன்னைக்கு சபதம் எடுத்திருக்காரா, 2 நாள் கழிச்சு போய் பார்த்தா அங்க போய் உட்காந்து பாரு பாரு பேபி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரேஷன் கார்டு எடுக்கலாமா, விடு பாரு, நான் உனக்கு இருக்கேன் நீ எனக்கு இரு சரியான்னு சொல்லிட்டு அங்க உட்காந்து தடவிட்டு இருப்பாரு. இவரை நம்ம நம்பவே கூடாது. வாரம் வாரம் இதே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் நேத்து நைட்டு உட்காந்து சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இதுல நேத்து நைட்டு என்ன நடந்துச்சுங்க உங்களுக்கே தெரியும். நேத்துக்கான எபிசோட்ல லாஸ்ட்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. வீட்டுக்குள்ள ஸ்பான்சர் டாஸ்க் வைக்காங்க பேர்ல ஒரு ஐஸ்கிரீம் டாஸ்க் வச்சிருந்தாங்க. அந்த ஐஸ்கிரீம் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அக்கா நினைச்சது காமு மாமா அக்காக்கு ஐஸ்கிரீம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு, ஓகேவா. நானும் அப்படிதான் நினைச்சேன், பிக் பாஸ் அப்படிதான் நினைச்சிருப்பாரு. கண்டிப்பா காமுவை பொறுத்த வரைக்கும் அங்க போய் நின்று பார்வை தான் சூஸ் பண்ணி அந்த ஐஸ்கிரீம் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு. ஆனா அங்க பயங்கரமான ட்விஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அரோரா அவர்கள் காமுக்கு ஐஸ் கொடுத்துருப்பாங்க. அதனால நம்ம காமு என்ன பண்ணிட்டாருன்னு அங்க போய் இருந்து அரோராக்கு ஐஸ்கிரீம் கொடுத்துட்டாங்க. இதுல ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, அந்த மொத்த வீட்டுல யாருமே நம்ம பாருக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கல. அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருந்துச்சு. அதுல வந்து பாரு ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க, ஓகேவா. அதுல பாரு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகி கொஞ்சம் விஷயங்கள் அங்க இங்கமா நின்று பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து நம்ம காமு மாமா திருப்பி எப்பவும் போல வெடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வெடிச்சுதான் நேற்று நைட்டு வியானா கிட்ட உட்காந்து பல விஷயத்த பேசிட்டு இருந்தாரு. அதுல வியானா அவர்கள் பயங்கரமான அட்வைஸ் கொடுத்தாங்க. அந்த அட்வைஸ் எல்லாம் உண்மையாவே அந்த மனுஷன் மண்டையில போட்டுக்கிட்டாருன்னா வரப்போற நாட்கள்ல அவருக்கான ஆட்டம் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி அட்வைஸ் கொடுத்தாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இங்க காமு மாமா மேல நிறைய மிஸ்டேக் இருக்கு ப்ரோ. அது நம்ம வந்து வெறுமனைக்கு பாரு அரோரா இவங்க ரெண்டு பேரும் மிஸ்டேக் மட்டும் பார்த்துட்டே இருக்கோம். நடுவில் இருக்க காமு மாமா மிஸ்டேக் பார்க்க மாட்டோம். காமு மாமா மேலே பயங்கரமான மிஸ்டேக் இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேத்து அந்த டாஸ்க்ல நான் எதிர்பார்த்தது உண்மையாவே காமு மாமா பார்வை கூட்டு தான் ஐஸ்கிரீம் கொடுப்பாரு சொல்லி நான் நினைச்சேன், ஓகேவா. ஃபர்ஸ்ட் அரோரா வந்து காமு மாமா கூட்டு கொடுத்துட்டார். இருந்தாலுமே காமு மாமா பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பார்வை தான் சூஸ் பண்ணுவார் நான் நினைச்சேன். ஆனா அங்க அன்எக்ஸ்பெக்டடா என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம காமு மாமா அரோராவை சூஸ் பண்ணி கொடுத்துட்டாப்ல. கொடுத்தது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ளேயுமே யாருமே பார்வை சூஸ் பண்ணல. அது கொஞ்சம் சேடா தான் இருந்துச்சு, ஓகேவா. என்னதான் இருந்தாலும் அவங்க அங்க உட்கார்ந்துருக்காங்க. பேச்சுக்காச்சும் யாராச்சும் ஒருத்தர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கலாம். பட் யாருமே செலக்ட் பண்ணி கொடுக்கல. அப்படி கொடுக்கலன்னொடனே வெளியே வந்து பாரு கொஞ்சம் சேடா தான் பேசிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இவ்வளவுதான் வாழ்க்கை, யார் என்ன பண்ணா என்ன, எல்லாத்தையும் பிடிச்சி நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது, எல்லா விஷயத்துக்கும் போய் தாங்கிட்டு இருக்க முடியாது, அப்படியே போட்டு என்னமோ ஆகட்டும் அப்படின்ற மாதிரி உட்காந்து சேடா பேசிட்டு இருந்தாங்க. அப்ப நம்ம காமு மாமா வீட்டுக்குள்ள உட்காந்து ஃபர்ஸ்ட் விக்ரம்ட்ட ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பாரு. அவ கூட சேரக்கூடாது, இதுக்கப்புறம் சேரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அவ கூட சேர்ந்தா என்னோட ஆட்டம் மாறுது. இப்போ நான் அரோரா கூட சேர்ந்தா அரோரா வந்து என்னோட கேமை புஷ் தான் பண்றா, அங்க போய் கேம் ஆடு, இங்க போய் கேம் ஆடு, இப்படி பேச அப்படி பேச, அவங்க கூட பேசுன்னு சொல்லிட்டு என்னோட கேமை முன்னாடி கொண்டு போறா. ஆனா பார்வை பொறுத்தவரைக்கும் அவகிட்ட மட்டும் தான் பேசணும், அவ சொல்ற ஆள்கிட்ட தான் சண்டை போடணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி லாக் பண்ணி வைக்கிறா. அது சரியில்லை, எனக்கான கேம் வந்து சொதப்புதுன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு பேசியிருப்பாரு, எபிசோட்ல கூட வந்திருக்கும். சேம் அதே டாபிக்கை நேற்று நைட்டு வியானா கிட்ட உட்காந்து பேசுறாரு. அப்ப வியானா கிட்ட ஓப்பனாவே சொல்றாரு, இப்போ நான் பாரு கூட இருக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா ஃபீல் பண்றேன், அரோரா கூட இருக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா ஃபீல் பண்றேன். இப்போ பாரு கூட இருந்தா பாரு ஃபுல் அண்ட் ஃபுல் கேமை பத்தியே பேசிட்டு இருக்கா, யாரை பத்தியாச்சும் நெகட்டிவா பேசிக்கிட்டே இருக்கா, ஒரு மாதிரி நெகட்டிவ் வைபை மட்டும் கொடுக்குறா. ஆனா அரோரா கூட இருந்தா ரொம்ப ஃபன்னா இருக்கு, வீட்டுக்குள்ள உள்ள கேமை பத்தி பேசினாலுமே ரொம்ப பாசிட்டிவா பேசுறா. அது மட்டும் இல்லாம என்னை வந்து புஷ் பண்ணி எல்லாரும் கூட பேச வைக்கிறா, எல்லாரும் கூட போய் பேசு, எல்லாரும் கூட ஜாலியா இருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ல தள்ளி விடுறா. ஆனா பாரு அப்படி இல்லை. அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு மாதிரி மூஞ்ச சுழிச்சிட்டு இருக்கா, அது எனக்கு செட் ஆகல. நான் வந்து அவகிட்ட பழகினேன், உண்மையா தான் பழகினேன், பட் இப்போ அவ பண்ற விஷயங்கள்லாம் என்னால ஏத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு காமு மாமா வியானா கிட்ட சொல்றாப்ல. அதுக்கு வியானா தெளிவான ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. என்ன தெரியுமா ப்ரோ, நீங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சு பார்க்கணும். பார்வை பொறுத்த வரைக்கும் வேற, அரோரா பொறுத்த வரைக்கும் வேற. அரோராக்கும் உங்களுக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து பார்க்க நல்லா இருக்கு, ஒரு பியூரா இருக்கு, அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன், ஓகேவா, அதனால அது நல்லா இருக்கு. ஆனா அங்க பாரு கூட இருக்க விஷயம் வந்து வேற, அங்க நீங்க வந்து வேற மாதிரி உங்க கூட பழகுறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஜோன் அப்படித்தான் இருக்கும். அதனால இந்த வீட்டுக்குள்ள அந்த ஜோனை கன்னியூ பண்றது கஷ்டம். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒண்ணு வெளியே போய் இந்த ஜோனை கன்னியூ பண்ணுங்க, அவங்க கிட்ட சொல்லிருங்க, சொல்லிட்டு வெளியே போய் இந்த விஷயத்தை கன்னியூ பண்ணுங்க. அப்படி இந்த வெளியே போய் இந்த விஷயத்தை கன்னியூ பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஒருவேளை வெளியே போய் இந்த விஷயம் இல்லைன்னா ஓகே, லைஃபை மூவ் ஆன் பண்ணுங்க. அப்படி வெளியே போய் இந்த விஷயம் இருந்துச்சுன்னா கன்னியூ பண்ணுங்க. அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ள அந்த விஷயத்தை சமக்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கஷ்டம் தான். உங்களுக்கான கேம் பாதிக்கிற மட்டும் இல்லாம ஆப்போசிட்ல இருக்க பாருக்கான கேமுமே பாதிக்கும். அதனால பார்த்து கொஞ்சம் நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தரமான ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. காமு மாமா இதை கொஞ்சம் கரெக்டா எடுத்துக்கணும். பட் காமு மாமா இன்னுமே விளையாட்டா எடுத்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா காமு மாமா என்ன சொல்றாருன்னா, ஓகே தான் நீ சொல்ற எனக்கு புரியுது, பட் வீட்டுக்குள்ள என்னால பேசாம இருக்க முடியல, அவளுக்கும் அப்படி இருக்க முடியல. அவ ஒரு நேரம் என்கிட்ட வந்து ஓகே நம்ம பேச வேணாம் கேமை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிடுறா. ரெண்டாவது நாளே வந்து ஒரு மாதிரி பேசிக்கிட்டு உங்ககிட்ட பேசாம என்னால இருக்க முடியலன்னு சொல்லி சொல்றா. அப்புறம் எனக்கும் ஒரு மாதிரி மனசு உருகிறது, அதனால என்ன பண்ணனே தெரியலன்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி டபுள் ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டே இருக்காப்ல. இங்க தான் நான் சொல்றேன் மாமா மேல தப்பு இருக்குன்னு. சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, காமுக்கு பாரு வேணுமா, அதுவும் இந்த வீட்டுக்குள்ள வேணுமா, அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பாருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரேடி அங்க நின்றுணும், இந்த பக்கம் வரக்கூடாது. ஆனா காமுவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாருன்னா வாழ்க்கையை பார்க்கணும், கேமை பார்க்கணும், கேமை ஃபோக்கஸ் பண்ணணும், மக்கள் கிட்ட ஆதரவு எடுக்கணும், அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்றாப்ல. அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணா அந்த கண்டென்ட்டுக்குள்ள போக முடியாது, இந்த கண்டென்ட் அந்த காதல் கண்டென்ட்டுக்குள்ள போக முடியாது. அது மாமாக்கு புரியாம மாமா இந்த பக்கமும் போறாரு, அந்த பக்கமும் வராரு, இந்த பக்கமும் போறாரு, அந்த பக்கமும் வராரு, நடுநிலையா நின்னு தொலை மாட்டேங்கிறாரு. ஒண்ணு நடுல நின்றுணும், இல்ல இந்த பக்கம் ஃப்ரெண்டு தான் முக்கியம்னு சொல்லி இந்த பக்கம் வந்துடணும், இல்ல லவ் தான் முக்கியம்னு சொல்லி அந்த பக்கம் போயிடணும். மாமா ரெண்டு பக்கமும் போகாம ஒரு மாதிரி தவிச்சிட்டு இருக்காரு, ஓகேவா. அந்த வகையில நேற்று திருப்பியும் வியானா வந்து ரொம்ப தெளிவா இன்னொரு அட்வைஸ் கொடுத்தாங்க.
புரியுது, எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை யோசிங்க. வீட்டுக்குள்ள இப்பதான் ஒரு சில விஷயங்களை நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க பாரு கூட. அப்படி பாரு கூட ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வருதுன்னா, அதாவது மாத்தி மாத்தி உங்களுக்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அப்ப ஸ்டார்டிங்ல இவ்வளவு பிரச்சனை வருதுன்னா இது லைஃபுக்கு செட் ஆகுமான்னு யோசிங்க. நார்மலா இந்த ஒரு வீட்டுக்குள்ள இருக்கும்போதே நமக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வருதுன்னா வெளியே வந்து ஒரு பெரிய வாழ்க்கை இருக்கு. அந்த பெரிய வாழ்க்கையில போய் நம்ம இருக்கும்போது இன்னும் நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு செட் ஆகுமான்னு யோசிங்க. அதை விட்டுட்டு இங்க வந்து ஒரு 10 நாள் பழகுனதுக்கு ஆசைப்பட்டு ஒரேடியா ஒரு ஜோனுக்குள்ள போயிட்டீங்கன்னா நாளைக்கு கஷ்டப்படுவீங்க. அப்படி இப்போ ஒரேடி அந்த ஜோனுக்குள்ள போயிட்டு இவா தான் அப்படி சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பா கஷ்டப்படுவீங்க. அதனால புரிஞ்சு உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லி தெரிஞ்சு எல்லாம் யோசிச்சு முடிவெடுங்க. சும்மா அந்த வீட்டுக்குள்ள டப்பு டப்புன்னு முடிவெடுத்து ஒரு சில விஷயங்களை பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள எதையும் பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வியானா ரொம்ப தெளிவா அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஆனா காமு மாமாக்கு அது புரியுமான்னு தெரியல. பட் காமு மாமா கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி தான் பேசியிருக்காப்ல. ஏன்னா நேற்று என்னால் கவனிக்க முடிஞ்சு அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு, பாருக்கு நான் பல இடத்துல அவளுக்காண்டி நின்றுருக்கேன், அவளுக்காண்டி நின்று சப்போர்ட் பண்ணி நான் பயங்கரமான நெகட்டிவ் வாங்கியிருக்கேன். ஆனா சில இடங்கள்ல அவ என்ன காலை வாரி விட்டு போயிடுறா, சில இடங்கள்ல என்ன கெட்டதை காமிச்சிட்டு போயிடுறா. அதனால எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவ கூட சேராம இருக்கிறதா பெஸ்ட்னு சொல்லிட்டு காமு மாமா சொல்றாப்ல, அவர் வாயால சொல்றாப்ல. ஆனா அந்த விஷயத்த பண்ணுவாரா அப்படிங்கறதான் டவுட். இப்ப வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்காரா, நாளைக்கான லைவ்ல பெருசா எதுவும் இருக்க போறதுல ஓகேவா? அப்படி இருக்கும்போது நாளைக்கான லைவ்ல நம்மளால எதுவுமே பார்க்க முடியாது, எல்லாம் அங்கேயும் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் சண்டே நைட்டு தான் நம்ம ஒரு சில விஷயங்களை கவனிக்கணும். சண்டே நைட்டு என்ன பண்றாரு, எங்க போய் உட்கார்ந்து பேசுறாரு. ஏன்னா சண்டே எபிசோடுக்கு அப்புறம் கண்டிப்பா ஆட்டங்கள் லைட்டா மாறும். எல்லாருக்கும் கைத்தட்டல் வந்திருக்கும், ஒரு சில பேருக்கு கைத்தட்டல் வந்திருக்கா, ரோஸ்ட் வந்திருக்கும். இந்த விஷயத்தை வச்சு கண்டிப்பா வீட்டுக்குள்ள மாத்துவாங்க. அப்ப காமு மாமா எங்க போய் உட்கார்றாரோ அப்பதான் காமு மாமா கரெக்டான கேம் ஆடுறாருன்னு அர்த்தம். அப்போ நேரா போயிட்டு பார்வை பிடிச்ச ஒரு முக்கில் போய் உட்காந்துட்டு சும்மா பேசுறேன் சும்மா பேசுறேன்னு பேசினார்னா திருப்பியும் அவர் அந்த குழிக்குள்ள தான் கிடக்காருன்னு அர்த்தம், ஓகேவா? அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா திரும்பி திங்கக்கிழமை பாருக்கிட்ட தான் போய் நிற்பார். அவர் வேற எங்கேயுமே போக மாட்டார், கண்டிப்பா பாருக்கிட்ட தான் போவாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது மூணாவது தடவை நாலாவது தடவை பண்றாரு வீட்டுக்குள்ள. பார்வை பிரிஞ்சு வந்து பார்வை பத்தி தப்பா பேசுறது, ஓகேவா? இதுக்கு முன்னாடி இந்த தோசை மேட்டர்ல பண்ணாப்ல, அதுக்கப்புறம் அவரே ஒரு தடவை ஒரு வாரம் ஃபுல்லா பேசாம இருந்தாப்ல. இந்த மாதிரி பல நேரங்கள்ல பண்ணியிருக்காப்ல. ஆனா உடனே போய் சேர்ந்துருவாப்ல. அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு திங்கக்கிழமை ரிட்டர்ன் போய் சேர்ந்துருவாப்ல. பட் இவங்க ரெண்டு பேரும் சேராம அவங்களுக்கான ஆட்டத்தை போட்டா நல்லது ப்ரோ. சத்தியமா சொல்றேன், பாருக்கும் நல்ல ஒரு ஸ்கோப் கிடைக்கும், காமுமாவுக்கு நல்ல ஒரு ஸ்கோப் கிடைக்கும். ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டா பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகும். பட் அதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு கண்டென்ட் பண்றாங்களே, அது கன்றாவே தான் இருக்குது. வியானா பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா அட்வைஸ் கொடுத்துருக்காங்க, இதனால வெளியே போய் பார்த்துக்கோங்க, அதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணுவார் எனக்கு தெரியல. பட் காமு ஓப்பனா சொல்றாரு, எனக்கு அப்பா அம்மா இல்ல, எனக்கு அட்வைஸ் கொடுக்கறலாம் யாருமே இல்ல, அதனால தான் நான் வந்து ஒரு மாதிரி தவிச்சுக்கிட்டே இருக்கேன், அங்கே எங்கேயுமா மாறிக்கிட்டே இருக்கேன், எனக்கு எப்படி ஸ்டாண்ட் எடுக்க தெரியலன்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம வியானா அவர்கள் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க, அரோரா கிட்ட உட்காந்து பேசுங்க, அரோரா வந்து லைஃப்பை பத்தி நல்லா சொல்லுவாங்க, அவங்க நிறைய விஷயங்கள் கரெக்டா பேசுறாங்க, அப்ப அரோரா கிட்ட உட்காந்து பேசுங்கன்னு சொல்லி வியானா வந்து சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம காமமா என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே நான் வந்து என்ன நான் யோசிக்கிறேன், பட் இதுக்கப்புறம் நான் பாருக்கிட்ட போக மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில் அப்படி கை கொடுத்துட்டு என் பண்ணிட்டு போயிருக்காப்ல. இதை அவர் கன்னி பண்ணாருன்னா அவர் வாழ்க்கைக்கு நல்லது, அவர் இந்த வீட்டுக்குள்ள இருக்க அந்த கேமுக்கும் நல்லது. இல்ல திருப்பி அங்க போய் சேர்ந்தாருன்னா கண்டிப்பா அவருக்கு நெகட்டிவ் தான் ஆகும். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.